கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் தேதி மட்டும்தான் மாறுகிறது, வாழ்வில் எந்த விதமான மாற்றமுமே இல்லை என்று ஏக்கத்தில் காத்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே உங்களது விதிமாறும் நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன, கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே உங்களுடைய விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமையப் போகின்றன. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே கன்னிராசிக்காரர்கள் சூரிய பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என பல பெயர்ச்சிகள் வந்தாலும் தேதி மட்டும்தான் மாறிக்கொண்டே செல்கிறது. என்னுடைய வாழ்வில் எந்தவிதமான மாற்றமோ முன்னேற்றமோ ஏற்படவில்லை என்று ஆதங்கத்தில் தினம் தினம் வருந்தி கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் நல்ல முன்னேற்றத்திற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் நவகிரக நிலைகள் என்று சொல்லக்கூடிய 9 கிரக நிலைகளின் அமைப்பையும் ஆராய்ந்து பார்க்கும் போது மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் குரு சந்திர யோகம், மங்களக்காரகன் மோட்சக்காரகனின் இணைவு மற்றும் சனி ராகுவின் இணைவு பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் முன்னேற்ற வாய்ப்பையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது கன்னிராசிக்காரர்களுக்கு சில நேரங்களில் சில வாய்ப்புகள் எதிர்பார்த்தபடி சிறப்பாக கைகூடவில்லை என்றாலும் கூட, அந்த வாய்ப்புகள் மறுக்கப்பட்டாலும் கூட அதைவிட மிக சிறப்பான வாய்ப்பு உங்களை தேடி உறுதியாகவே வரப்போகிறது என்பதுதான் திட்டவட்டமாக கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. ஏனென்றால் உதாரணமாக இரு நபர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் நண்பர்களாக இருக்கிறார்கள். பள்ளியில் ஒன்றாக படித்து ஒரே மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெறுகிறார்கள். ஒரே கல்லூரியில் இணைந்து கல்லூரியிலும் ஒரே பாடப்பிரிவினை தேர்வு செய்து படிக்கிறார்கள். ஏறத்தாழ சமமான மதிப்பெண்ணை பெற்று இருவரும் தேர்ச்சி பெறுகிறார்கள். இருவரும் ஒரே அளவிற்கு சமபலம் பொருந்தியவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். அப்போது ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தில் வேலை வாய்ப்பிற்கான அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. உடனே அவர்கள் அதற்கு விண்ணப்பிக்கிறார்கள். இருவருமே நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுகிறார்கள். அப்படி தேர்வுக்கு அழைக்கப்பட்ட நபர்கள் இருவரில் ஒருவர் தேர்வு செய்யப்படுகிறார், மற்றொருவர் நிராகரிக்கப்படுகிறார். அதற்கு என்ன காரணம் என்று பார்த்தால், ஒருவர் சரளமாக விரைவாக பேசுகிறார், மற்றொருவர் நிதானமாக பொறுமையாக பேசுகிறார். பொறுமையாக பேசிய காரணத்தால் அவர் நிராகரிக்கப்படுகிறாருங்க. உடனே அவர் மனம் சோர்ந்து விடவில்லை. தன்னுடைய திறமையை மேம்படுத்திக் கொள்வதற்காக அந்த நிராகரிக்கப்பட்ட அந்த நபர் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நகர்வதற்காக ஒரு பயிற்சி நிறுவனம் ஒன்றில் சேர்ந்து தனது பயிற்சியை அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறார். இப்படி அதிகப்படுத்தி கொண்டிருக்கும் போது ஒரு அரசு வேலை வாய்ப்பிற்கான நிரந்தர வேலை வாய்ப்பிற்கான அறிவிப்பானது வெளியிடப்படுகிறது. அப்போது இருவரும் விண்ணப்பிக்கின்றனர். இருவரும் விண்ணப்பித்து இந்த போட்டித் தேர்வை இருவரும் எழுதுகின்றனர். போட்டித் தேர்வின் முடிவு வரும்போது அந்த நிராகரிக்கப்பட்ட பொறுமையாக பேசிய நபர் அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெற்று அந்த அரசு வேலையில் இணைகிறாருங்க. இதுபோன்றுதான் சில நேரங்களில் நமக்கு நல்ல வாய்ப்பு என்று எண்ணிய சில வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்றாலும் கூட அதைவிட மிக சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது என்பதை உணர்ந்து கொண்டாலே போதும். மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். ஆனால் அதே வேளையில் ஒரு வாய்ப்பு கிடைத்து விட்டது என்று எண்ணி அதையே பிடித்து கொண்டு அதுதான் வாழ்க்கை என்று அப்படியே இருந்துவிட வேண்டாம். அடுத்த கட்ட இடத்திற்கு நாம் செல்வதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதையும் செய்தாக வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் ஏற்கனவே மிகப்பெரிய நிறுவனத்தில் தேர்ச்சி பெற்ற அந்த நபர் பணிச்சுமை உள்ளிட்ட பல மற்ற காரணங்களால் அந்த நிரந்தர வேலை வாய்ப்பிற்கான தேர்வில் வெற்றி பெற முடியாமல் போயிற்று. இதுபோன்றுதான் சில நேரங்களில் நல்ல வாய்ப்புகள் கிடைத்துவிட்டது என்று எண்ணி அதிலேயே அப்படியே தங்கிவிடாமலும் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகராமலும் இருக்கக்கூடிய சூழல் உருவாகும். அதுபோன்ற விஷயங்களிலும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் என்பதை கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நவ கிரகநிலைகளின் அமைப்பு உறுதியாக எடுத்து காட்டுகிறது. இந்த வேளையில் மிகவும் வலுவாக பல நல்ல சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே தொழில்துறை வியாபாரத்துறைக்கு உண்டு என்பதை முழு சுபகிரகமான குரு பகவான் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் சூரியன் அவருடன் இணைந்திருக்கிறார். ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற சூரியன் குருவுடன் இணைந்திருப்பதால் தொழில்துறை வியாபாரத்துறை உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகள் உங்களை தேடி வரும். முடிவு எடுக்கக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான வளர்ச்சி பெறுவதோடு மட்டுமல்லாது அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களையும் திட்டங்களையும் இந்த தருணத்தில் செயல்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த தருணம் உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. எனவே கன்னிராசிக்காரர்கள் சரியான முறையில் இந்த தருணத்தை நன்கு திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் கர்மஸ்தானமாகிய பத்தில் சனியுடன் ராகு இணைந்திருக்கும் போது குரு மற்றும் சூரியனுடன் சந்திரனும் இணைந்து குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்துகிறாருங்க. வாரத்தின் துவக்கத்தில். அதற்கு பிறகு ஆட்சி பலம் பெற்று மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் சந்திரன் அமர்கிறார். அதற்கு பிறகு விரயம் ஜென்மம் என பல இடங்களில் வளர்புரை சந்திரனாக வலம் வரப்போகிறாருங்க. சந்திரனின் அமைப்பு குரு சந்திர யோகத்தை தொழில் ஸ்தானத்தில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த வேலை என்பது உறுதியாகவே உத்தியோகம் தொழில் ரீதியாக உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் கன்னிராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் மிக அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான சந்தர்ப்பமாக இந்த வேலை நிச்சயமாக அமைய போகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது. ஏனென்றால் இந்த வேளையில் குரு மற்றும் சூரியன் போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் யோகஸ்தானமாகிய ஆறில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடன் இணைந்து ராகுவும் பலம் வருகிறார். சனி மற்றும் ராகு இணைந்து யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை வலுப்படுத்துவதால் உத்தியோகம், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தையும் விலக்கி கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியையும் இனிமையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் இரு கிரகநிலைகளுமே யோகஸ்தானத்தில் வலம் வருவது அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கும் என்பதால் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு, எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள் போன்றவை உறுதியாகவே கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அமையும். திருக்கணிதத்தின்படி சப்தமத்தில் சனி நுழைந்திருந்தாலும் கூட பாக்கியத்தின்படி ஆட்சி பலம் பெற்று ஆறில் வலம் வருவதால் உறுதியாகவே நன்மை நிச்சயமாக உண்டு. விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயும் மோட்சக்காரகன் என்று அழைக்கக்கூடிய கேதுவும் இணைந்திருக்கின்றனர். மோட்சக்காரகனுடன் மங்களக்காரகன் இணைந்திருப்பதால் உறுதியாகவே வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். சில நேரங்களில் விரய செலவுகளை தவிர்க்க முடியாத சூழல் ஏற்பட்ட இந்த நிலையில் விரய செலவுகளை முதலீடுகளாகவும் சுப விரயங்களாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே நிறைவாக கிடைக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை விலக்கி நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள முடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைகிறது. பல்வேறு வகையான வீண் விரயங்கள் இந்த தருணத்தில் மங்களகரமான சுப விரயங்களாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது. இதை விட மிக வலுவாக சுக்கிரன் அஷ்டமத்தை விட்டு விலகி 9இல் ஆட்சி பலம் பெறுகிறார். அஷ்டமத்தில் எந்த கிரகம் சஞ்சரிப்பதும் சாதகமற்ற அமைப்பு. எனவே சுக்கிரன் அஷ்டமத்தை விட்டு விலகுவதால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாக அமைய போகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் என அனைத்தையும் தகர்த்தெறிந்து பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியும் ராசியின் அதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் மிகவும் வலுவாக லாபஸ்தானத்தில் வலம் வருகிறார். எனவே பல வகையில் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களை தேடி வரக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை கன்னிராசிக்காரர்களுக்கு.